அதிமுக ஊழல் கட்சி அப்படின்னு பேசியிருக்கிறான். இவனுக்கு என்ன தகுதி இருக்குது? உன் அப்பனை அனுப்பி வச்சிடல போயஸ் கார்டனுக்கு, ஒரு மயிரையும் உன்னால் புடுங்க முடியாது. முட்டா பையில நீ அணில் குஞ்சு கிடையாது, நீ ஒரு எலி குஞ்சு. எங்களுக்கு தெரியும்டா முட்டா பையில, நீ நிறுத்திக்க, செருப்படி பட்டு போயிடுவ. அப்புறம் நீ தென் மாவட்டத்தில் நுழையவே முடியாது. அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் பொறுப்பில் இருக்கான் பாருங்க, நடிகர் விஜய். அவன் நல்ல நடிகர்னு தெரியும். ஆனால் இப்போ சமுதாய மக்கள் மத்தியிலையும் தமிழக மக்கள் மத்தியிலையும் நல்லாவே நடிச்சுக்கிட்டு இருக்கிறான். நாங்கள் ஆரம்பத்திலே சொன்னோம், கொள்கை வழிகாட்டி தலைவராக நீ அஞ்சு பேரை ஏற்றுக்கிட்டு இருக்க. ஆனால் முக்கியமாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டியவர் தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க thevar அப்படின்னு நம்ம நாங்கள்லாம் சொல்லிகிட்டே வந்தோம். அதை இது வரைக்கும் நீ நீ பின்பற்ற மாதிரி தெரியல. தேசத்தையும் தெய்வீகத்தையும் இரண்டு கண்களாக போற்றி வாழ்ந்தவர், அதை நடைமுறைப்படுத்தியவர். அவருடைய கொள்கைகளை பேசாமல் நீ தென் தமிழகத்தில் வந்து நிச்சயமாக ஓட்டும் கேட்க முடியாது. என் சாதிக்காரன் உனக்கு ஓட்டும் போட மாட்டான். கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவனோட செயல் வீரர்கள் கூட்டத்தில் அதிமுக ஊழல் கட்சி அப்படின்னு பேசியிருக்கிறான். இவனுக்கு என்ன தகுதி இருக்குது? டேய், உனக்கு என்னடா தகுதி இருக்குது? அதிமுக கட்சி ஊழல் கட்சின்னு உனக்கு இப்போ தான் தெரிய வருதா? கடந்த ரெண்டாயிரத்தி பத்தில் ஆதரவு தெரிவித்து உன் அப்பனை அனுப்பி வச்சிடல போயஸ் கார்டனுக்கு, அம்மாவை சந்திக்கிறதுக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் கால்களுக்கு காத்திருந்து சந்தித்து ஆதரவுன்னு சொல்லிட்டு வந்தேன். அது ஒரு சில சுயநலத்துக்காக தான் போயிட்டு வந்தீங்க. அப்போ உங்களுக்கு தெரியாதா? ரெண்டாயிரத்தி பதினொன்றில் உன்னோட படத்துக்கு பிரச்சனை, அம்மாவை சந்திக்கிறதுக்கு போய் காத்திருந்து ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் கை கட்டி நின்று அது பிறகு சந்திச்சுட்டு அந்த உன் படத்தை வெளியிட்டேன். அதே போல் இரண்டாயிரத்தி பதினேழு புரட்சி தமிழர் வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியாரை சந்திக்கிறதுக்கும் இதே மாதிரி தான் போய் காலில் விழுந்து உன் படத்தை வெளியிட்டேன். அப்போல்லாம் அதிமுக ஊழல் கட்சின்னு உனக்கு தெரியல. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். உன் கட்சியில் சேர்த்துருக்க பாரு. இப்போ கே ஏ செங்கோட்டையன் அவர் எங்கேருந்து வந்தார்? ஜேசிடி பிரபாகரன் அவர் எங்கேருந்து வந்தார்? இப்போ சமீபத்தில் சேர்ந்தார் கூப்பா கிருஷ்ணன், அவர் எங்கேருந்து வந்தவர்? இவங்களாம் எங்கே அமைச்சராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்தாங்க? அதிமுக தானே. அப்போ அதிமுகவில் இருக்கையில் அவங்கெல்லாம் ஊழல் பெருவழி. உன் கட்சிக்கு வந்துட்டாங்கன்னா அவங்கெல்லாம் நல்லவங்களா மாறிடுறாங்களோ? டேய், நீ ஒரு முட்டா பையன் இதுலேருந்தே தெரியுது. ஒன்று உனக்கு அறிவில்லை, அல்லது உனக்கு எழுதி தரான் பாரு அவனுக்கு அறிவில்லை. இதுதான் வெளிக்காட்டுது. அப்புறம் உன் கட்சியில் வந்து ஆதவ அர்ஜுனான்னு ஒருத்தனை முக்கியமான இடத்துல வச்சுருக்க. அவன் ரொம்ப நல்லவனா? சரி, அவன் நல்லவனா கூட இருக்கட்டுமே. அவருடைய மாமனார் இருக்கான் பாரு மார்ட்டின், தமிழகத்தில் லாட்டரியை விற்று பல பேர் செத்து போனாங்க.
அந்த பணத்தில் தான் இப்போ அவன் வந்து ஆதவ அர்ஜுனா கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு உன் கட்சியை வழி நடத்திட்டு போயிட்டு வர. இப்போ நீ எப்படி நல்லவனாக இருக்க முடியும்? லாட்ரி விற்று அதில் பல பேர் சா சாகடிச்சு அந்த பணத்தை கொண்டு வந்து உன் கட்சி நடத்திட்டு இருக்கிற, ஆதவ அர்ஜுனாவை கூட வச்சுக்கிட்டு இருக்கிற. நீ எப்படி நல்ல நல்லவனாக இருக்க முடியும்? சரி, அது மட்டும் இல்லை, நீ ஒரு வெளி வெளிநாட்டிலேருந்து கார் ஒன்று வாங்கின பாரு, அந்த காரை முறையாக நீ வாங்கினியா? அந்த காருக்கு வரி கட்டாதனால தான் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அங்கே போய் கையை கட்டி நின்று அதுக்கு பிறகு ஃபைனை கட்டு வந்த. ரொம்ப யோக்கியமானவனா என்ன பண்ணிக்கணும் நீ? நான் யோக்கியமானவன் அப்படின்னா என்ன செஞ்சிருக்கணும் நீ? முறையாக வரி கட்டல காரை வாங்கியிருக்கணும் நீ. அங்கேயும் அந்த தப்பு பண்ணுற, அதுக்கு பேர் என்ன? ஊழல் தானே. அது மட்டும் இல்லை, நீ உன்னை பற்றி சொல்லிட்டே போகலாம். உன்னுடைய படத்துக்கு நீ பணம் வாங்குற பாரு, நூறு கோடி நூற்றம்பது கோடின்னு பணம் வாங்குறீல்ல, அதை நீ வந்து ஒயிட்டாக வாங்குறிய. நீ எவ்வளோ ஒயிட்டாக வாங்குற, எவ்வளவு கருப்பு பணம் வாங்குறங்கிறத வெளியிட முன்னால் வெளியிட முடியுமா? நிச்சயமாக நீ வெளியிடு, வெளியிட்டால் உனக்கு உண்மை முகம் தெரிய வரும். நூற்றம்பது கோடிக்கு நீ கணக்கு காட்டுறியா? படம் ரிலீஸ் ஆகுது உன் தேட்டரில், அப்போ ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம் வரைக்கும் பிளாக்ல டிக்கெட் விற்கிறாங்க. உன்னால் தடுக்க முடியுமாடா? டே முட்டா பையில, உன்னால் தடுக்க முடியுமா? தடுத்திருக்கியா நீ? இதையெல்லாம் செய்ய தவற நீ ஒரு தனிப்பட்ட ஒரு தனி மனிதன் செய்யக்கூடிய வேலைகளை கூட உன்னால் செய்ய முடியலை. நீ எப்படி நாளைக்கு முதலமைச்சராக வந்து நாட்டு மக்களை காப்பாற்ற போற? ஊழல் இல்லாத அரசாங்கத்தை எப்படி நீ கொண்டு வந்து கொடுக்க போற? ஒரு மயிரையும் உன்னால் கொடுக்க முடியாது முட்டா பையில. அதிமுகங்கிற கட்சியை ஊழல் கட்சி விமர்சிக்கிறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் கிடையாது. நாங்கள் அதிமுகவோட அங்க வைக்கிற ஒரு இயக்கம், கிட்டத்தட்ட ஒரு பழமையான ஒரு இயக்கம். எங்களுக்கு தெரியும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலம் தொட்டு, புரட்சி தலைவர் அம்மா காலம் தொட்டு, இப்போ புரட்சி தமிழர் எடப்பாடியார் காலம் தொட்டு இந்த அரசியல் கட்சி அதிமுக மிகப்பெரிய ஒரு ஒரு ஆலமரமாக வளர்ந்து நிற்கக்கூடிய ஒரு கட்சி. எத்தனை முறை தமிழகத்துக்கு முதலமைச்சராக பொறுப்பில் வகித்த ஒரு வகித்த கட்சி, எத்தனை முதலமைச்சர்களை உருவாக்கின கட்சி. நேற்றுக்கு வந்த பயணி, நேற்றுக்கு முளைச்ச காளான் நீ, நீ வந்து விமர்சனம் பண்ணுற தற்கொலை பயில. டே, உன்னை எல்லாரும் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? தற்கொலை கூட்டத்தோட தலைவனுங்கிறாங்க, அணில் குஞ்சுகளோட கூட்டத்தோட தலைவனுங்கிறாங்க. என்னைய பொறுத்தளவில் நீ அணில் குஞ்சு கிடையாது, நீ ஒரு எலி குஞ்சு, எலிகள் கூட்டத்தோட தலைவன் நீ. ஏன்னு சொன்னால் இந்த எலி இருக்கு இல்லையா, இந்த எலிகள் வந்து வீட்டுக்குள்ளே வந்தாலும் தொல்லை தான், அரிசி பருப்பு வந்து தின்னு தீர்த்துட்டு போயிடும், ஒரே இடைஞ்சல் தான். அதே மாதிரி விவசாயிகளுக்கும் ஒரே தொல்லை தான். வயக்காட்டில் எலிகளுடைய வேலை என்ன தெரியுமா? பெரிய தொல்லை.
நெல் பயிரிட்டோம்னா, சோளம் பயிரிட்டோம்னா எல்லாத்தையும் கடிச்சு குதறி நாசமாக்கிட்டு போயிடும். எலிகள் தொல்லை பெரிய தொல்லை. அது மாதிரி நீ அணில் குஞ்சு கூட்டம் அல்ல, எலி குஞ்சு கூட்டம். எலி குஞ்சு கூட்டத்தோட தலைவன் நீ ஒரு எலி. உன்னால் நாட்டுக்கு மிகப்பெரிய கேடு. உன்னை நேரடியாக எச்சரிக்கை செய்கிறேன். அதிமுகங்கிற கட்சி மிகப்பெரிய ஆலமரம், தமிழக மக்களுக்கு தேவையான ஒரு அரசியல் கட்சி. கொடைவள்ளல் எம்ஜிஆர் அவர்களால் துவங்கப்பட்ட கட்சி. தமிழக மக்களை தாயுலத்தோட காத்த புரட்சி தலைவி அம்மா இருந்து வளர்த்து பாடுபட்ட கட்சி. தமிழக மக்களுக்கு நிறைய செய்த கட்சி. எங்களுக்கு தெரியும், thevar சமுதாயம் எம்ஜிஆர் காலம் தொட்டு, புரட்சி தலைவி அம்மா காலம் தொட்டு அதிமுகவுக்கு தொடர்ந்து ஆதரவளிக்கக்கூடிய ஒரு சமுதாயம். எங்களுக்கு தெரியும்டா முட்டா பையில, நீ நிறுத்திக்க, செருப்படிப்பட்டு போயிடுவாய் பரவணி. தென் மாவட்டத்தில் நுழையவே முடியாது என்பதை தாய் இயக்கமான தமிழ்நாடு thevar பேரவை சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.